இந்த இறப்பு உண்மையிலேயே வருத்தத்திற்குரிய ஒன்றுதான். இதுல யாரும் அரசியல் மட்டும் பண்ணக்கூடாது. இது அரசியல் பண்ணணும்னு நினைச்சாங்கன்னா ஃபெயிலியர் ஆயிருவாங்க. மருத்துவமனையில் வந்து சிகிச்சை பலனின்றி யாரும் இறந்து போல. வந்து இந்த இறப்பு உண்மையிலேயே வருத்தத்திற்குரிய ஒன்றுதான். இது யாரும் எதிர்பார்த்து நடக்கிறது இல்ல. இதுக்கு எல்லாருமே அனுதாபம் தெரிவிக்கிறோம், எல்லாருமே வருத்தம் தெரிவிக்கிறோம். இதுல யாரும் அரசியல் மட்டும் பண்ணக்கூடாது. இது அரசியல் பண்ணணும்னு நினைச்சாங்கன்னா ஃபெயிலியர் ஆயிருவாங்க. யார் நினைச்சாலுமே, அது ஈவன் பத்திரிகை நீங்க நினைச்சாலும் கூட இது அரசியல் பண்ணணும்னு நினைக்க கூடாது. இந்த 5 பேருடைய இறப்பு என்பது உண்மையில் வருத்தத்திற்குரியது. அதுவும் கூட இந்த வெயில், இது எல்லாமே வெயில் தாக்கம், இது அது ஹீட் ரிலேட்டடான ஒரு மரணங்கள். இந்த 5 பேருமே பிராட் டெட் என்று சொல்லக்கூடிய வகையில் இறந்துதான் மருத்துவமனைகளுக்கு வந்திருக்கிறார்கள். மருத்துவமனையில் வந்து சிகிச்சை பலனின்றி யாரும் இறந்து போல, இறந்த பிறகு மருத்துவமனைகளுக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறார்கள் 5 பேர். அந்த 5 பேர் யார் யார் என்கின்ற பெயர்களும் இன்றைக்கு ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இது மட்டும் இல்ல, ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் ஒட்டுமொத்தமாக அனுமதிக்கப்பட்டவர்கள் 43 பேர். அதுல ஓபி 40 பேர். 40 பேர்ல ஒருத்தர் வந்து பிராட் டெட், 2 பேர் இப்போ ஐபி இருக்காங்க, உள்நோயாளிகளாக அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஓமந்தூரார் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில 49 பேர் அனுமதிக்கப்பட்டார்கள். அதுல 46 பேர் ஓபி, ஒருத்தர் வந்து இன்பேஷண்ட். ஓபியா இருந்தவங்க அத்தனை பேரும் நேற்று இரவே அவர் சிகிச்சை முடித்து இல்லங்களுக்கு திரும்பி விட்டார்கள். அதுல பிராட் டெட் வந்து 2. அதே மாதிரி ராயப்பேட்டா மருத்துவமனையில் 10 பேர் அனுமதிக்கப்பட்டார்கள். ஓபி 7 பேரு, இப்ப ஐபி இன்பேஷண்ட் 1, இறந்து போனவர்கள் எண்ணிக்கை அங்க 2. அந்த அதாவது இறந்து போய் சடலங்களாக வந்தவர்களுடைய எண்ணிக்கை 2. ஆக மொத்தம் 5 பேர் மரணம் அடைந்திருக்கிறார்கள். ஸ்டான்லியில ஒரு அட்மிஷனும் இல்லை. இந்த வகையில் ஒட்டுமொத்தமாவே அந்த வெயில் தாக்கத்திற்கு வெயில் பாதிப்புக்குள்ளானவர்களுடைய எண்ணிக்கை 102. இதுல புறநோயாளிகளாக இருந்து சிகிச்சை பெற்று சென்றவர்கள் 93 பேர், இறந்து போனவர்களுடைய எண்ணிக்கை 4, இது 5. இப்பொழுது மருத்துவமனையில் அந்த சிகிச்சை பெற்று வருபவர்கள் 7 பேர். இந்த 7 பேர் எதற்காக சிகிச்சை பெற்று வர்றாங்கன்னா, ஓமந்தூராரை பொறுத்த வரைக்கும் 4 பேர் சிகிச்சை பெற்று வருகிறார்கள். அதுல அடிதடிங்கிற மாதிரி ஒரு 2 பேரும், கால் முறிவு என்கின்ற வகையில் ஒரு 2 பேரும், மொத்தம் 4 பேர் ஓமந்தூரார்ல இருக்கிறாங்க. 2 பேர் வந்து ராஜீவ்காந்தியில் இருக்கிறாங்க. அந்த 2 பேருக்கு ஒருத்தருக்கு வந்து ஃபிட்ஸ், இன்னொருத்தருக்கு வந்து குடலிறக்க நோய். அந்த 2 பாதிப்புகளால் அங்க இருக்கிறாங்க. ஒன்னு வந்து இந்த ஃபுட் பாய்சன் அப்படிங்கிற மாதிரி மொத்தம் 7 பேர் இப்ப அட்மிஷன்ல இருக்கிறாங்க. 7 பேருமே ஸ்டேபிளா இருக்கிறாங்க. இறந்தவர்கள் 5 பேர். இது அரசாங்கத்தின் சார்பில் சொல்லப்படுகிற செய்திதான். இது வந்து அரசாங்கம் இறப்பே இல்லை என்று சொன்னது என்கின்ற ஒரு செய்தியை நீங்களாகவே பரப்பி விடுவது என்பது தவறு.
15 லட்சம் பேருக்கு தேவையான அளவு தண்ணீர் உள்ளிட்டவை செஞ்சிருக்கோமா சார்? நிறைய பேர் பிளாட்ஃபார்ம்ல படுத்து கிடந்தாங்க, பார்த்தோம். தண்ணி வித்தியாசம்.
அதாவதுங்க, 15 லட்சம் பேரும் ஒரு குறிப்பிட்ட சதுரடிக்குள்ள வந்துட முடியாதுங்க. இது வந்து ஒட்டுமொத்தமா மெரினா கடற்கரை முழுமைக்கும் மட்டுமே இல்லை. நீங்க பாத்தீங்கன்னா வேளச்சேரி ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்தும் பார்த்திருக்கிறாங்க. எங்கெல்லாம் இந்த வான் எல்லை தெரியுமோ அதெல்லாம் அங்கிருந்தும் கூட பார்த்திருக்கிறாங்க. ஒரே கூட்டம் கூட்டமா இருந்து. இது ஒரு நமக்கு சென்னைக்கு கிடைத்த ஒரு பிரம்மாண்டமான வாய்ப்பு. இதை நாம பார்க்கணும். இதோட வந்து இந்த சாகசத்தை கண்டு ரசிக்கணுங்கிறத தாண்டி விமானப்படையின் இந்த பெரிய கட்டமைப்பை நாமும் உணர வேண்டும் என்கின்ற வகையில் தான் பொதுமக்கள் திரண்டார்கள். இதுக்கு தேவையான எல்லா வசதிகளும் அரசு செய்திருக்கிறது. இதற்காக நேற்றைக்கு நான் ஒரு தனி அறிக்கையை விட்டேன். இப்ப அங்க வந்தவங்களுக்கு, இப்ப பத்திரிகையாளர்களுக்கு உங்களுக்கே தெரியும், பத்திரிகையாளர்கள் நேற்றுக்கு யாரெல்லாம் அந்த டியூட்டியில் இருந்தீங்களோ அத்தனை பேருக்கும் நல்லா தெரியும் என்ன மாதிரி ஏற்பாடு பண்ணியிருந்தாங்கன்னு. இதை விட்டுட்டு இப்ப யாராவது ஒன்று ரெண்டு பேர் அங்க வரவே வராதவங்க பூத கண்ணாடியை போட்டு எந்த செயலாக இருந்தாலும் அதில் குற்றம் கண்டுபிடிக்கிற நக்கீரர்கள் ஒன்று இரண்டு பேர் இருக்கத்தான் செய்வார்கள். அவங்க சொல்றதை வச்சு நீங்க இதை கேள்வியா கேட்காதீங்க. நான் அதை தொடக்கத்திலேயே சொன்னேன். இதை தயவு செய்து அரசியலாக யாரும் எடுத்துக்கொள்ள வேண்டாம்.